ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் கடைக்கு வந்துன்னுக்குறேங்க. சிக்கன் எடுக்கிறது தான். மட்டன் சிக்கன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து 600 ரூபா, சிக்கன் வந்து 200 ரூபான்னு நினைக்கிறேன் கிலோ. இப்போ பாருங்கள், கடைக்கு தான் வந்துன்னுக்குறேங்க. இதுக்கு மேலே எடுத்துகிட்டு போய் நம்ம ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்கில் வந்து சமைக்கணும். அதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். இப்போ தான் அதுக்கு தான் கடைக்கு வந்துருக்குறேங்க. அதுதான் சின்ன வீடியோ தான், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மட்டன் எடுத்துட்டுங்க. மட்டன் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் கடைக்கு வந்துன்னுக்குறேங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ வேணுமோ, 1 கிலோ வேணுமோ, 2 கிலோ வேணுமோன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பில்லு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பில்லிங் போடுறாங்க. பில்லிங் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குறது, இங்கே வந்து வாங்கின்னு வர்றது. வாங்குறாங்க, சிக்கன் வாங்குறாங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இங்கே 600 ரூபா என்னமோ சொல்கிறாங்க. 600 ரூபா. நம்ம ஊரில் எவ்வளோ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிறிஸ்மஸ் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேக் ஷாப்லாம் வந்து நிறைய கூட்டமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைனா பார்த்தீங்கன்னா கூட்டம் தான். ஏன்னா அதிகமாக ஹிந்திக்காரங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவு நாள். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லீவ் விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் வேலை ஆரம்பிக்குவாங்க. இந்த மாதிரி தான். இதுதான் ஏரியா. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கடைங்களுக்கு எல்லாத்துக்கும் வரணும். பார்த்தீங்கன்னா மட்டன் கடை இது. மட்டன் இங்கே தான் வாங்கினுங்க. மட்டன் கடை, பேக்கரி எல்லாமே பக்கம் பக்கமே தான் இருக்குது. தூரமெல்லாம் இல்லை, எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் தான். ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்கிறாங்க, ஆளுங்க இந்த இருக்கிறாங்க. மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தர டைமில் மட்டும்தான் ஆளுங்க இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்றனால பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க கூட்டமாக தான் இருப்பாங்க. மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே தான் வந்து ஆளுங்க வருவாங்க.
ஞாயிற்றுக்கிழமைன்றனால பார்த்தீங்கன்னா எல்லாம் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்காது இங்கே. எல்லா பொருள் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா பொருளுமே கிடைக்கும். ஏன்னா கடை வீதி மாதிரி நிறைய பொருள்லாம் கிடைக்கும் தேவையானதெல்லாம். மளிகை சாமான், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காய், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா காய் கடைலாம் இருக்குது பாருங்கள் லென்த்தாக. இது பார்த்தீங்கன்னா மளிகை கடை. பெரும்பாலும் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிகமாக பாருங்கள். ஒரு வாங்கின்னு போகிறாரு பாருங்க எல்லாம். லேடிஸ் கம்மி, ஜென்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் பொருள் வாங்குறது. எல்லாமே நம்மள மாதிரி எல்லாம் ஊர் விட்டு ஊர் வந்து வேலைக்கு வந்தவங்க தான். பக்கமே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இது கரெக்டுங்களா? பஸ் உள்ளே இருக்குது பாருங்கள். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ஒசூர் போகணுன்னாலும் சரி எல்லாமே இங்கேருந்து தான் போகணும். மாறி ஏசி பஸ்ஸுலேருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். பொங்கல் அதனால் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சீசன் இப்போ. அதனால் பார்த்தீங்கன்னா அவரைக்காயெல்லாம் வந்து நிறைய வந்துக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா பொங்கலூர் பெங்களூரில் கூட பார்த்தீங்கன்னா அவரைக்காய் நிறைய அதிகமாக கிடைக்குது. ஏன்னா இங்கேயே வந்து நிறைய வேலை வச்சுன்னுக்குறாங்க. இங்கேயும் தோட்டம் நிறைய இருக்குது பக்கமே. நாங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டங்கள்லாம் இருக்குது. அண்ணா அண்ணா நல்லா வாங்கியாச்சு. இப்போ ரூமுக்கு போகிறேங்க. ஹிந்திக்காரன் இருக்கிறான். ஹிந்திக்காரன் இருக்கிறான்.
நாளைக்கும்.